தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் சீமான் வந்து பெரியாரை இழிவுபடுத்திட்டே இருக்காரு. இந்த தடவை ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், அவரோட முகத்திரையை கிழிக்கிறோம்.
சரிங்க ஐயா, எதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, என்ன விஷயம்?
பெரியாரை வந்து தொடர்ந்து இழிவுபடுத்திட்டு இருக்காரு. நாங்கள் பெரியார் எவ்வளோ புனிதமான வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவர் ஏறுற மேடையிலலாம் கேவலப்படுத்துறாருங்க.
யாரு?
சீமான் தான்.
சீமான் மட்டுமா இழிவுபடுத்தினாரு? உங்க ஐயா வந்து அவங்க ஐயாவை இழிவுபடுத்திருக்காரு.
அப்புறம் எந்த ஐயா?
அந்த ஐயா யாருன்றதுதான் இந்த ஷோவில் நம்ம சொல்ல போகிறோம்.
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரியார் வந்து தொடர்ந்து இழிவுபடுத்திட்டே இருக்காரு சீமானு. அதனால கண்டன ஆர்ப்பாட்டம் அவர் கண்டிச்சு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம்னு சொல்லிட்டு மாண்புமிகு உயர்மிகு ஐயா சுபவீர பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
இந்த பொதுக்கூட்டம் எதுக்காக பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே வந்து சீமான் தான் பெரியாரை வந்து ரொம்ப இழிவுபடுத்துறாரு, அதனால வந்து சீமானை எதிர்த்து நாங்கள் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியே தீரும்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஐயா பற்றி நமக்கு நல்லா தெரியும், திமுக வந்து வீழ்த்திடக்கூடாது, திமுக என்றைக்குமே ஆட்சி கட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட உயிரே வந்து பணைய வச்சு திமுக தூக்கி
அது மட்டும் இல்லாமல் தூணு, பெரிய தூணு.
4 தூணில் வந்து ஐயா ஒரு முக்கியமான தூண், அது பெரிய தூணுங்க. அப்படிலாம் முட்டு கொடுத்து திமுக வந்து ஒரு உயர்த்தி வச்சுட்டு இருக்காரு ஐயா. ஆனால் அது வந்து சீமான் அவர்கள் வந்து பேசுகிற பேச்சுங்கிறது திமுக வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப பலவீனம் அடைய செய்யுதுங்க. அதனால வந்து சீமானை எதிர்த்தே ஆகணுன்ற கட்டாயத்தை தள்ளப்பட்டுட்டாங்க. ஆல்ரெடி அண்ணா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, ஒரு 10 வருஷத்துக்கு பேக்கில் போனால் நம்ம எல்லா கட்சியும் நம்ம எதிர்த்து நம்ம போராட்டம் பண்ணோம், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் நம்மளை எதிர்த்து போராட்டம் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ ஐயா செய்கிற செயலுங்கிறது அண்ணன் சொன்ன மாதிரி உண்மையாக தாங்க தெரியுது.
தொடர்ந்து நாம் தமிழ் கட்சியில வந்து திராவிடம்னா என்ன, திராவிட கொள்கைனா என்ன, கொள்கை ஏதாவது உங்கள்கிட்ட இருக்குதா, பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்றீங்களே, அவர் எவ்வளோ வேலைகள் வந்து தமிழ்நாட்டில் செஞ்சிருக்காருன்னு தெரியுமா? தமிழுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக செஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி எங்களுக்கு வந்து தந்தையாகலாம், எப்படி தந்தை பெரியார்னு வந்து எங்கள்கிட்ட கட்டமைக்கிறீங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினரும் தமிழ் தேசியவாதிகளும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே கொதித்து எழுந்துட்டாரு ஐயா. கொதித்து முடியாதே, மேடையை போடுங்கடா, இன்னைக்கு பேசி ஆகணும்னு சொல்லிட்டு ஐயா வந்து இறங்கியிருக்காரு. ஆனால் ஐயா அவர்கள் பேச போறதுக்கு முன்னாடி வந்து ஐயா வந்து இன்னும் ஒரு 2 நாட்களில் வந்து வீர உரை, எழுச்சி உரை, அப்புறம் வந்து கண்டன உரை, ஆர்ப்பாட்ட உரை, ஏதோ ஒரு உரை ஆற்ற போறாரு. அதுக்கு முன்னாடி வந்து ஐயாவுக்கு வந்து நம்ம சொல்லணும்ல, சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்களை வந்து இழிவுபடுத்துறாருன்னு சொல்றீங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இழிவுபடுத்தலை, பெரியாரை வந்து அம்பலப்படுத்துறோம்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி கலைஞர் அவர்களும் வந்து பெரியார் அவர்களை வந்து பல இடங்கள்ல வந்து அம்பலப்படுத்தியிருக்காரு.
முரசொலியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அதுக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கோம். ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியாரை பற்றி அவரோட உண்மைத்தன்மைலாம் அவ்வளோ அழகாக அதில் எழுதியிருக்காரு. பெரியார் என்னென்னலாம் பேசினாரு, பெரியார்ட்ட இருந்து என்னென்ன விஷயம் மறைக்கப்பட்டது அப்படின்னு தொகுத்து எழுதியிருக்காரு. துணி விலைலாம் ஏன் ஏறிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது பறச்சி புழைச்சி எல்லாம் வந்து சேலை கட்ட ஆரம்பிச்சிட்டாளுங்க, அதனால தான் அந்த துணி விலை உயர்ந்துச்சு, ஜாக்கெட்டு போட ஆரம்பிச்சிட்டாளுங்க அப்படின்னு அது சொல்லியிருந்தாரு.
இல்லை ஜாக்கெட் போட ஆரம்பிச்சிட்டான்.
போஸ்ட் கவர் விலையெல்லாம் ஏன் ஏறி போச்சுன்னா தபால்காரெல்லாம் வந்து சம்பளம் அதிகமாக வாங்குறான், அதனால தான் அதோட விலை ஏறி போச்சுன்னு சொல்லி இதே மாதிரி கார் விலையாக இருக்கட்டும், அரிசி விலையாக இருக்கட்டும், ஒவ்வொரு சாதியினரையும் தமிழ்
அரிசி விலைக்கு என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, கல்லு குடிக்கிற பயலெல்லாம் வந்து இப்போ சோறு திங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் அரிசி விலை ஏறி போச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஐயா வேலையில்லா திண்டாட்டத்துக்கும் ஒன்று சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா, பல்லு பறையன் எல்லாம் வேலைக்கு போயிட்டான், அதனால தான் இப்போ வந்து படித்து வேலைக்கு போயிட்டான், அதனால தான் வேலையில்லா திண்டாட்டம்லாம் ஏறிடுச்சுன்னு சொல்லி ஐயா சொன்னதாக சொல்லி கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆசிரியராக இருந்த முரசொலியில் வந்து கார்ட்டூன் போட்டிருப்பாங்க. அதில் வந்து பெரியாரிடம் கேளுங்கன்னு வேற போட்டிருப்பாங்க.
இது மட்டும் கிடையாதுங்க, திருக்குறளை பார்த்தீங்கன்னா தங்கத்தட்டில் வச்ச மலம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ஐயா பெரியார் அவர்கள். திருக்குறளுங்கிறது இன்னமும் தமிழருடைய ஒரு அரணாகவும் ஒரு முதன்மையான ஒரு நூலாகவும் இருக்குதுங்க. அப்பேற்பட்ட திருக்குறளே இந்த மாதிரி ஒரு கேவலப்படுத்தினார் ஐயா பெரியார் அவர்கள். அதை தொடர்ந்து வந்து வெள்ளைக்காரன் வெளில போயிட்டா விஞ்ஞானம் வெளில போயிட்டு சொன்னது, அவர் ரெண்டாம் தரமாக திருமணம் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து ஹிந்தியை முதல்ல வந்து எதிர்த்து போராட்டம் பண்ணாரு, அதுக்கப்புறம் ஆதரிச்சு போராட்டம் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திராவிட நாடு திராவிடர்கள்னு சொன்னாரு, அதன் பின்னாடி தமிழ்நாடு தமிழர்கள்னு சொன்னாரு, பின்னாடி திரும்பி திராவிட நாடு திராவிடர்கள் மாத்திட்டாருங்க. அண்ணா அவர்கள் வந்து அவரோட முரண்பாட்டு வெளில போயிட்டாங்க. திரும்பி அண்ணா அவர்களுடைய கட்சி ஆட்சிக்கு வந்தோடனே அதை வழி நடத்தி இவர் தான் தலைமை தாங்கி அதுக்கான எல்லா ஒரு அறிவுரையிலும் வழங்கி அந்த கட்சியை வந்து வழி நடத்தினாரு. இந்த மாதிரி முன்னுக்கும் பின் முரணாக பெரியார் அவர்கள் எத்தனையோ செயல்களை செஞ்சிருக்காரு. ஐயா பெரியார் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்க ஏன் வெள்ளைக்காரனுடைய காலை நக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இங்க உள்ளவன் காலெல்லாம் வந்து ரொம்ப சேறு சகதியமா அழுக்கா இருக்குங்க, வெள்ளைக்காரன் வந்து ஷூ சாக்ஸ் போட்டிருப்பாங்க, அதனால அவன் கால் ரொம்ப சுத்தமா இருக்கும், இவன் காலை நக்கிறதுன்னு அவன் காலை நக்கிறதே பரவாயில்லன்னு பெரியார் அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க.
பெரியார் இடத்துல கேக்குறாங்க, ஆங்கிலேயர்களுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடியவர் பெரியார்ன்றாங்க. ஐயா பதில் சொல்லுகிறார், பார்ப்பான் காலை விட பிரிட்டிஷ்காரன் கால் நல்லது, ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஷூ போட்டிருப்பான், சாக்ஸ் போட்டிருப்பான், அதனால அவனுடைய கால் சுத்தமாக இருக்கும். பாப்பா சாக்ஸ் போட்டிருக்க மாட்டான், அதனால நான் அவனுடைய காலை நக்கி பிழைப்பதில் தவறில்லை என்று துணிச்சலாக சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
அது மட்டும் இல்லாமல் கள்ளுக்கடைக்கு எதிராக வந்து பெரியார் அவர்கள் வந்து போராடினாரு, கடைசி வரைக்கும் அதில் வந்து உறுதியாக இருந்தாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐயா வந்து முன்னுக்கு பின் முரணா பல இடங்கள்ல வந்து இருந்திருக்காரு. இவர் வந்து பல இடத்துல வந்து எக்ஸாம்பிள் சொன்னார். நம்ம இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு இருக்கு, அதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறோம். என்ன பார்த்தீங்கன்னா 17/3/1971 புதன்கிழமை வந்து விடுதலையில வந்து ஒரு இதழ் வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் பொன்மொழிகள் அப்படின்னு சொல்லி இருக்கு. உலகில் எந்த நாட்டினவரும் மது அருந்தும் வகை தவறு என்று கூறவில்லை அப்படின்னு சொல்லி தான் பெரியாருடைய பொன்மொழின்னு ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுவிலக்கு நீடிப்பால் மக்களுக்கு நன்மை இல்லை அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் சொல்றாரு. தன்னுடைய தோட்டத்தில் 500 தென்னை மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தினாரு, கல்லுக்கு எதிராக வந்து போராடினாரு அப்படிங்கிறதெல்லாம் காங்கிரஸ்ல இருக்கும்போது. அதுக்கப்புறம் ஐயா திராவிட இயக்கத்தை ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து மது குடிப்போருக்கு வந்து ஆதரவாக செயல்பட்டார், மது குடிப்போர் மாநாடு நடத்தினாரு அப்படிங்கிற ஒரு பதிவும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழர் என்று பேசுவர், தமிழர் என்று பேசுவர் எல்லாருமே வந்து கருங்காலிகள், பித்தலாட்ட கருங்காலிகள் அப்படின்னு சொல்லி ஐயா பெரியார் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதுவும் வந்து விடுதலை வந்திருக்கு. எப்போ பார்த்தீங்கன்னா 13/12/1947 ஆண்டு வந்து இந்த இதழ்லையும் வந்து இது வெளியாயிருக்கு. அப்போ வந்து மேலேயே போட்டிருக்காரு, திராவிட நாடு திராவிடருக்கே அப்படிங்கிற கோஷத்தை வந்து அப்போ தான் வந்து பெரியார் அவர்கள் வந்து வந்தார்.
இது மட்டுமா பேசியிருக்காரு, தமிழ் மொழிங்கிறது ஒரு காட்டு மிராண்டி மொழிங்க, என்னையா இருக்குது இந்த மொழி, அந்த மொழியெல்லாம் கட்டி பிடிச்சி அழுகுறீங்க அப்படின்னு கூட தமிழ் மொழியை வந்து ரொம்ப ஒரு கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு. இப்படிலாம் பேசின அவரை கண்டிப்பாக அப்புறம் நம்ம பேசித்தானங்க ஆகணும்.
அடுத்து வந்து subavee அவர்களுக்கு வந்து ஒரு போனஸ் பாயிண்டா வந்து சொல்லி முடிக்கிறோம். ஐயா சீமான் அவர்கள் வந்து இழிவுபடுத்திட்டாரு, நாம் தமிழ் கட்சியினர் வந்து எங்க ஐயா வந்து இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. ஐயா பெரியார் அவர்களை சாதியை வச்சு இழிவுபடுத்தின யாருன்னு தெரியுமா? முரசொலியில மு. கருணாநிதி அவர்கள் ஆசிரியராக இருக்கும்போது 1957 58 இந்த 2 வருடங்கள்ல வந்து ஒரு பொங்கல் மலர்ல வந்து ஒரு கட்டுரை வந்து வெளியாகுது.
நாயுடு, நாயக்கர், நாடார் அப்படிங்கிற 3 பேர் வந்து சாதியின் அடிப்படையில் வந்து பேரை வச்சு இவங்க 3 பேரும் வந்து பிராமணர்களுக்கு வந்து அடிமையாக இருக்கிறாங்க. அந்த நாயுடு நாயக்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாயுடு அப்படிங்கிறது வந்து ஐயா வரதராஜுலு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் நாயக்கர் ராமசாமி நாயக்கர் பெரியார் அவர்கள் வந்து சொல்றாரு. நாடார்னு காமராஜரை சொல்றாங்க. இந்த 3 பேருமே வந்து பிராமணர்களுக்கு அடிமையாக இருக்கார்கள் அப்படின்னு சொல்லி முரசொலியில வந்து கட்டுரையே வெளியாக இருக்கு. எல்லாருக்கும் முன்னோடி, ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம், இவங்க எல்லாருமே பெரியாரை வந்து விமர்சிக்கிறதுக்கு முன்னோடி ஐயா கலைஞர் அவர்கள் தான். அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, திராவிட போர்வால் ஐயா வைகோ அவர்கள் வந்து ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, நான் வந்து திமுக ஆட்சியை வந்து நான் இருக்கிற வரைக்கும் அகற்றவே முடியாது யாராலையும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து அண்ணாமலை அவர்கள் சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியை அகற்ற வரைக்கும் நான் வந்து செருப்பு போட மாட்டேன்னு சொல்லி ஷூவெல்லாம் எடுத்து காமிச்சது நம்ம பார்க்க முடிஞ்சதுங்க. அதற்கு வந்து ரிப்ளை கொடுக்குற வகையில் வைகோ அவர் என்ன பண்ணியிருந்தாரு பார்த்தீங்கன்னா, நான் இருக்கிற வரைக்கும் திமுக வந்து அகற்ற விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வைகோ அவர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் 1993 இவரை வந்து கட்சியிலிருந்து அகற்றிட்டாங்க. இருந்தாலும் கூட அவர் அந்த வார்த்தையை வந்து பதிவிட்டிருந்தாருங்க. இப்போ வந்து வைகோ அப்படி பேசினதுக்கு அப்புறம் வந்து அண்ணாமலை அவர் என்ன சொல்றாருன்னா, 2026 திமுக ஆட்சி அகற்றப்படுங்க, அதை வைகோ பார்க்க தான் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. 2026 திமுக ஆட்சி அகற்றப்படுமா படாதான்னு சொல்லிட்டு 2026 எலெக்ஷன் முடிவுல தெரியுங்க.
அதே மாதிரி ஐயா வைகோ வந்து 2009 பேசின ஒரு காணொலி வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. உயிர் இருக்கிற வரைக்கும், என் கட்சி இருக்கிற வரைக்கும் நான் திமுக கூட கூட்டணியே வைக்க மாட்டாங்க. ஈழத்தில் மக்களை கொன்னவருங்க கருணாநிதி, மக்களோட இனப்படுகொலை காரணமே கருணாநிதியும் திமுக வந்து அவங்க கூட எப்படிங்க கூட்டணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஐயா பேசின காணொலி வந்து இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. ஐயா அவர்கள் வந்து கட்சியை வந்து விட்டு விளக்குன உடனே வந்து ஒரு 3 பேர் வந்து உயிரிழந்தாங்க, தீக்குளிச்சு தற்கொலை பண்ணாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இப்போ வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களோட ஆத்மா என்ன செய்யுதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் ஐயா வந்து இப்போ நான் திமுக கட்சியை வந்து அகற்ற விட மாட்டேன், திமுக கட்சியை அழிக்க விட மாட்டேன், அவங்க ஆட்சியை விட்டு அகற்ற விட மாட்டேன்னு பாடுபட்டுட்டு இருக்காரு. ஒரு 30 இயர் பேக் ஐயாவுக்காண்டி வந்து உயிர் விட்டவங்களோட ஆத்மா என்ன செய்யுதுன்னு நமக்கு தெரியலங்க.
அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவோட மகளிர் அணி மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் ஒரு பேரணி வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கேட்டு பேரணி வந்து நடத்திருக்காங்க பாஜக.
இந்த பேரணிக்கு வந்து குஷ்பு அவர்கள் வந்து தலைமை தாங்கி இருந்தார். கையில வந்து சிலம்பு ஏந்திக்கிட்டு மிளகாலாம் அரைச்சி பூசி, கண்ணகி தாயே உனக்கு வந்து கண்ணு இல்லையா, நீ என்ன உறங்கிக்கிட்டா இருக்க, வா பத்னி தெய்வமே அப்படின்னு சொல்லி பாஜகவினர் வந்து கோஷம் போட்டுட்டு வந்து பேரணி ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவங்கள வந்து காவல்துறை வந்து கைது பண்ணி இப்போ வந்து மண்டபத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து எதிர்கட்சிகள் வந்து போராடிட்டு தான் இருக்காங்க. நேற்று வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து போராடினாங்க, அவங்களையும் கைது பண்ணாங்க. அதற்கு முன்னாடி நாம் தமிழ் கட்சியினர் வந்து கைது பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி பாஜக அதிமுகன்னு சொல்லி அதுக்கப்புறம் புஷியானந்தெல்லாம் கைது பண்ணி வச்சிருந்தாங்க. இவ்வளோ பேரையும் கைது பண்ணி வந்து போராட்டத்தை வந்து காவல்துறை வந்து ஒடுக்குறாங்க. காவல்துறையோட திமுக அரசு வந்து இந்த வேலையை ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியா இருக்கு. அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி சின்னசேலம் பகுதியில் ஒரு பெண் வந்து கொடூரமான முறையில் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த வழக்குல ஒரே ஒரு குற்றவாளி இன்று கைது செய்யப்பட்டிருக்காரு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பகுதியில் ஒரு இளம் பெண் ஒருத்தவங்க கணவனை இழந்து 2 குழந்தைகளையும் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. அப்படி வளர்த்த அந்த பெண்ணுங்கிறது அவங்க தினந்தோறும் வந்து பால் செலுத்துது அந்த பூத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அதை கண்காணிச்ச நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இரவு நேரம் ஒரு 8 மணி போல அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் சோளக்காட்டில் வச்சு கற்பழிச்சு அந்த பெண்ணை வந்து கொலை பண்ணிட்டாங்க. இந்த கேஸுங்கிறது 6 நாளுக்கு முன்னாடி நடந்திருக்குங்க. 6 நாட்களுக்கு பிறகு குமரேசன் அப்படின்னு ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி விசாரணை காவல்துறை மேற்கொண்டா அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மது போதையில் இருந்தேங்க, அதனால வந்து தெரியாதனமா அப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி விசாரணை சொல்லியிருக்காரு. அவருக்கு பின்னாடி யாராச்சும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி காவல்துறை விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆளால சேர்ந்து அந்த பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போய் வாயெல்லாம் பொத்தி இந்த அளவுக்கு கற்பழிக்க முடிஞ்சிருக்காது. அதனால பின்னால வந்து யாராச்சும் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்காக நம்ம எப்படி நம்ம போராட்டம் முன்னெடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த கள்ளக்குறிச்சியில் அந்த பெண் பாதிக்கப்பட்ட விஷயத்துக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம போராடி தாங்க தீரணும். ஏன்னா உயிருங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தான்.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழகத்தோட நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர் வீட்டுல இருந்து காலையில இருந்து இடி ரைடு வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க, வேலூரில் அமைந்திருக்கக்கூடிய துரைமுருகன் அவர் வீட்டில் வந்து இடி ரைடு நடந்துட்டு இருக்கு. அந்த வீட்டுக்கு வெளில பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து துப்பாக்கி ஏந்தி வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்ந்து வந்து இடி ரைடுங்கிறது நடந்துட்டு இருக்குங்க. அவர் வீட்டில் மட்டும் இல்லாமல் அவருடைய மகன் கதிரானந்த் வீட்டில் ரைடு நடந்துட்டு இருக்குது. இது குறித்து வந்து ஐயா துரைமுருகன் அவரோட கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு ரைடு போயிருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, உங்களுக்கு தெரிஞ்சுதாங்க எனக்கும் தெரியும், யாரோ அதிகாரிங்க போயிருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியும், யார் அந்த அதிகாரிகள் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுங்க, நான் போனது அப்புறம் தான் தெரியும், என் வீட்டில் 2 காவலர்கள் மட்டும் தான் இருக்காங்க, என் வீட்டில் யாருமே இல்லைங்க, எல்லாம் வெளில போயிருக்காங்க, நான் போனது அப்புறம் தான் தெரியும், விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான முழு விளக்கம் நான் தரேன் அப்படின்னு ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் அவர்கள் வந்து முதல்வர் அவர்கள் வந்து சந்திச்சுட்டு இருக்காரு. அவருடைய வீட்லையும் அவருடைய பையன் வீட்லையும் வந்து இடி ரைடு நடந்துட்டு இருக்கும்போது இன்று அவர்கள் காலையிலே போய் முதலமைச்சர் சந்திச்சுட்டு காட்பாடி நோக்கி வந்து ஐயா வந்து விரைந்திருக்காரு. இந்த நிலையில தான் இன்னொரு வீடியோ வந்து ஒன்று வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆட்கள் வந்து ரொம்ப கொடூர புத்தியோட இருக்கிறாங்க, வருமான வரிகிட்ட வந்து சொல்லி கொடுக்குற அளவுக்கு வந்து இருக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு சபதம் எடுப்போம், யார்ட்டையும் எதையும் வந்து சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 2021 போட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு 2021 ஐயா அவர்கள் பேசின ஒரு காணொலி வந்து இப்போ வந்து வெளியாயிருக்கு.
போட்டு கொடுக்க மாட்டோம்,
அது மட்டும் இல்லாமல் நான் இனிமேல் வந்து கருணையே பார்க்க மாட்டேன் யாருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காணொலியில் ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
ஐயா துரைமுருகன் வந்து ஏற்கனவே ஒரு இதில் வந்து பேசியிருந்தாங்க, இடி ஆகுது பிடி ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ ஐயா வீட்டில் இடி ரைடு நடந்துட்டு இருக்கு. விசாரணை முடிஞ்ச அப்புறம் தெரியுங்க ஐயா இடியா பிடியான்னு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.